உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன 12 மாதங்களான சந்தன மயிலை கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் ஆகிறதுங்க. இதனுடைய நிறம் சந்தன மயிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிடேரி கன்று பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சீகளும் கிடையாதுங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. நல்ல சாதுவான குணங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு சாதுவான குணம்தான். நல்ல ஒரு தெளிவான கிடேரிங்க. 12 மாதங்கள்லேயே நல்ல உடல் நீளம் மற்றும் உயரம் வந்திருக்குங்க. நல்ல திமிழமைப்போடு இருக்குங்க. ஒரு தெளிவான 12 மாதங்களான உம்பளச்சேரியின கிடேரி கன்று வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடேரி கன்றை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.